கண்ணீர் விட்டால் செடி. அம்மா தாளம் போடுறீங்களா? அம்மா அங்க ரெண்டு அம்மா சட்டிப்பான தாளம் போடுறா. நான் ஒரு பாட்டு படிப்பேன் ஒரு டிஸ்டர்பன்ஸ்ல பாருங்க அம்மா செய்யற வேலையில. அம்மா மெதுவா நான் பாட்டு படிச்சு காட்ட போறேன். ஐயோ பாட்டு படிக்க வரேன். வாழ்ந்திடுவோம் மலைக்கு சி என்னடா பாட்டு கலைக்கு திருப்பி படிக்கிறோம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா பால் கறி ரெடி ஆயிட்டு. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே நாங்கள் இறைச்சி கறி வைப்போம். அடுப்பு ஆன் பண்ணுவோம். சட்டி சூடாகட்டும். தினம் நீ தேடும் வாழ்க்கை எங்கோ உன்னை தேடுமே, அது உனக்கான காலம் வந்தால் உன்னை சேருமே. சுடரே சுடரே மறந்து போகாத. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய கறிமிளகா பிரல்லால் வந்து ரெடி ஆயிட்டு. ஓகே,
உருளைக்கிழங்கு அவியலை. ம் இவ்வளோ பெருசாக போட்டால் அவியுமா? சாப்பாடு பரவாயில்ல, சாப்பிட்லாம். பசிக்கு
பசிக்கு சாப்பிடலாம்.
அப்படியெல்லாம் பரவாயில்ல, சாப்பிட்லாம். அதெல்லாம் டேஸ்ட்டுன்னு சொல்லலாது, சாப்பிடலாம்.
ஹாய் ஹாய் ஹலோ வணக்கம், welcome to SSA Vlog. இன்றைக்கு எங்களோட சேனலில் என்ன பார்க்க போறீங்கன்னு சொன்னால் சமையல் வீடியோ தான் பார்க்க போறீங்க. பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு 2-3 நாளாக வந்து நான் சமைக்க இல்லை வீட்டில் வந்து உங்களுக்கு தெரியும். அங்கே வவுனியா போனது, மற்ற வந்து நேற்றும் அம்மா சமைச்சவா, மற்ற வந்து எனக்கு வந்து இன்றைக்கு எந்த கையால் கொஞ்சம் ஸ்பெஷலாக சமைச்சு சாப்பிடணும் போல ஆசையாக இருந்தது. மற்ற வந்து பார்த்தீங்க
ஆசையான கோழி இறைச்சி காய்ச்சிறேன்னா நீங்கள் நல்லா சமைப்பீங்க தெரியும்.
அப்படியெல்லாம் இல்லவே இல்லை. நீங்கள்
கோழி இறைச்சியை காய்ச்சி சாப்பிட்றதுன்னு சொல்லுங்க வடிவா.
அப்படி இல்லைம்மா, கொஞ்சம் ஸ்பெஷலாக நான் தான் கொஞ்சம் டேஸ்ட்டாக சமைப்பேன் எங்களை வீட்லேயே உங்களையும் விட. அதனால தான் வந்திருக்கேன். எனக்கு வந்து எப்பயுமே நான் சமைச்சு சாப்பிட்டாதான் ஒரு திருப்தியாக இருக்கும். ஓகே, நல்ல டேஸ்ட்டாக சமைச்சு சாப்பிடணும். அந்த இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு நான் சமைக்க போகிறேன். இன்றைக்கு வந்து சனிக்கிழமை, கொஞ்சம் ஸ்பெஷலாக வந்து நான் சமைக்க போகிறேன். ஓகே, என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் கீரிச்சம்பா அரிசி சோறு. வாங்க அப்படியே காட்டுவோம் என்னண்டு. கோழி இறைச்சி கறி குழம்பு பார்த்தீங்கன்னு சொன்னால் கோழி இறைச்சி எல்லாம் நல்ல பெரிய பெரிய துண்டுகளாக வந்து நான் வெட்டி வச்சிருக்கேன். நல்ல பெரிய துண்டுகளாக வந்து வெட்டி வச்சிருக்கேன், லெக் பீஸ் எல்லாம். ஓகே, இது வந்து கோழி இறைச்சி உருளைக்கிழங்கும் போட்டு ஒரு குழம்பு. மற்ற வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதெல்லாம் களி வச்சிருக்கிறேன். கேரட்டும் போஞ்சிக்காயும் போட்டு ஒரு பால் கறி, கறி மிளகா பிரட்டல்.
கறிமிளகான் தக்காளி பழம் போட்டு ஒரு பிரட்டல். ரெண்டு கறி தான் பெறுது, மூன்று கறி. ஓகே காணும். சரியா? மற்ற வந்து இறைச்சி கொஞ்சம் பொரிப்பேன். மற்ற வந்து கறிமிளகாய் தக்காளி பழம் போட்டு பிரட்டல், போஞ்சியும் கேரட்டும் போட்டு ஒரு பால் கறி. ஓகே, அதுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாம் வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாமே நாங்கள் அதுக்குள்ள கழுவி வச்சிருக்கோம். அது வந்து வெட்டினா சரி. இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் ரொம்ப கருவேப்பிலை, இது வந்து இஞ்சி முள்ளியும் வந்து இடிச்சு வச்சிருக்கிறேன். ஓகே, இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் பால் கறிக்கு பால், ரெண்டாவது பால், இங்கால வந்து முதலாம் பால் எல்லாம் புளிஞ்சு வச்சிருக்கேன். ஓகே, இப்போ என்ன செய்ய போறேன் என்றால் மலை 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 மலாண்டு ஒவ்வொரு மரக்கறியாக வந்து நாங்கள் வெட்டி வைப்போம். ஓகே ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் பால் கறிக்கு கேரட் வெட்டுவோம். இங்க வாங்க. கேரட்டை வந்து நான் இப்படி பால் கறிக்கு வெட்ட போகிறேன்னு சொன்னால் இப்படி நீட்டு நீட்டாக வெட்ட போகிறேன். போஞ்சிக்கு வந்து போட்டு வைக்கிறதுக்கு. ஓகே, கேரட் எல்லாத்தையும் வந்து இப்படி வெட்டுவோம். அதுக்கிடையில் அம்மா என்ன செய்ய போகிறீங்க மாமா?
சோறு வாச்சப்போ.
கொஞ்சம் போய் அம்மா அவங்களுக்கு தெரியும், நாங்கள் வந்து வளமையாகவே வந்து அரிசியை வந்து அடுப்பில் விறகு அடுப்பில் தான் வெளியில் வந்து போடுறது. அதனால் நான் இதை வெட்டி கொண்டிருக்கிற கேப்பில் அம்மா போய் என்ன செய்வான்னு சொன்னால் கீரிச்சம்பா அரிசியை வந்து ஓடி போய் அடுப்பில் போட்டுட்டு வரா. சரியா? ஓடி போகலாம். ரித்தி ஹாய் சொல்லுங்க சும்மா. ஹாய் சத்தம் மட்டும் கேட்கும். ஹலோ வணக்கம் சொல்லுங்க.
பிஸி.
பிஸி? என்ன பிஸி?
நான் தண்ணி குடிக்கிறேன்.
ஓகே, அம்மா போய் செஞ்சுட்டு வாங்க. ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கே அம்மா அரிசி போட போட்டால் இங்கே வந்து சுபேசன் வந்துட்டார் வீடியோ எடுக்க. பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு எல்லாருக்குமே ஒரு ஒரு வேலை கொடுத்துருக்கேன். நான் தான் இன்றைக்கு எல்லாருக்குமே வேலை வந்து கொடுத்துருக்கேன். என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் வந்து இப்படியே நேற்று கொழும்பி அஸ்மிக்கு இந்த இன்றைக்கு வந்து சரியில்லை தானே. அப்போ அஸ்மி வந்து அவங்களோட அப்பா அம்மா கிட்ட போயிட்டா. ஆள் அனுப்பி போட்டு இங்கே வந்து வீடு என்ன செஞ்சாங்கன்னா உங்களுக்கு தெரியும், வீடெல்லாம் இப்போ பெயிண்ட் அடிச்சாங்க. அது வந்து ஒரு ஒரு கிழமைக்கு ஒருக்கா அப்படி டஸ்டெல்லாம் தட்டி அப்படி நீட்டாக வச்சிருந்தோம்னு சொன்னால் வீடு கொஞ்சம் நீட்டாக இருக்கும். அந்த வேலை பார்த்தீங்கன்னு சொன்னால் விடிய ஒழும்பியே நான் என்ன செஞ்சேன்னா வீடு எல்லாத்தையும் டஸ்டெல்லாம் தட்டி எல்லாம் க்ளீன் பண்ணி எல்லாம் இதாண்டி வச்சுட்டேன். மற்ற முன்னுக்கு கொஞ்சம் ஹோலுக்கு கொஞ்சம் எங்களுடைய தேவையில்லாத அந்த பெயிண்ட் அடித்தது வந்து பெயிண்ட் அடித்தோன்னே வந்து கொஞ்சம் தேவையில்லாத பொருட்கள் எல்லாம் கிடந்த முன்னுக்கு பெயிண்ட் அடித்தோன்னா அப்படியே வச்சது தானே. அதுக்கப்புறம் செத்த வீடுகள் அப்படியே போயிட்டேன். அப்போ கொஞ்சம் தேவையில்லாத பொருட்கள் இஞ்சாலையும் இருந்தால் அங்கால ஒரு சும்மா ஒரு பத்தி மாதிரி இருக்குது, அதுக்குள்ளேயும் இருக்குது. அப்போ இன்றைக்கு அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் வேலை கொடுத்துருக்கேன் என்னன்னு சொன்னால் அந்த பத்திக்கு இருக்கிற தேவையில்லாத பொருட்களை எடுத்து எரிச்சு போட்டு தேவையான பொருட்களை மட்டும் வைப்போம் அப்படின்னு சொல்லி ஓமன்னு சொல்லி அவங்க வேலை செஞ்சு கொண்டு இருக்காங்க. சுவேசன் முடியவே என்ன செஞ்சேன், சந்தைக்கு போய் இன்றைக்கு எல்லா மரக்கரையும் வந்து வாங்கி கொண்டு வந்துடுறேன். என்ன எல்லாம் முழு மரக்கறி, கத்தரிக்காய், தக்காளி பழம், போஞ்சி, கேரட் எல்லாமே வாங்கி கொண்டு வந்தவர். என்னன்னு சொன்னால் ஒவ்வொரு நாளும் சந்தையை போகிறது நல்லந்தான். ஆனால் அவரும் கொஞ்சம் வேலையில போயிருக்க வந்து போய் நாங்கள் வாங்க கிடைக்காத சந்தர்ப்பம் கொண்டபடியாக ஒரேடியாக வாங்கி கொண்டு வந்து அங்கால அக்கா மிருத்திக்கும் வந்து வீட்டாக நிற்கணும்னா அப்போ அவங்க என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் அவங்க இருக்கிற ரூமை வந்து இன்றைக்கு டஸ்டெல்லாம் தட்டி க்ளீன் பண்ணுறாங்கள. பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ கரட்டை வெட்டிட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ போஞ்சிக்காய் வெட்டுறேன். நான் வெள்ளைக்கறிக்கு எப்படி வெட்டுறேன்னு சொன்னால் இப்படி கொஞ்சம் நீட்டு நீட்டாக வெட்டுறேன் கரெக்டு. ஓகே சுவேசனுக்கு இன்றைக்கு தலை அடியாம் சரியான. ஏன் சுவேசன் தலையடி? கதைக்கவும் இல்லாமன்னு சொல்லிட்டே இருக்கேன். சும்மாவே கதை வராது, தலையடி கதை கேளான்னு சொல்லிட்டே, அதனால் கதையும் கேட்க இயலாது. ஓகே அப்படியா? என்றாலும் சொல்லுங்க சேசன். ஆ சேசன் தலையடி போகிறதுக்கு ஒரு மருந்து ஒன்று சொல்லட்டா? ஆ அதே என்னாலும் மோகம் மட்டும் சொல்லுங்களேன்.
ஒரு மருந்தும் வேணாம்.
ஏனே இல்லை இல்லை, நான் பாட்டு படிச்சேன்டா தலையடியெல்லாம் பறந்து போயிரும் சேசன்.
ம்.
ஓ படிக்கடா, இதைத்தான் விடியல் இல்லை விடியலேருந்து இந்த பாட்டை படிச்சு கொண்டே இருக்கிறேன்.
இன்னும் கூட தலையடி வந்து.
சரி மக்களுக்கும் படித்து காட்டுவோம். விடியலேருந்து வேலை செய்ய பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சின்ன பாக்ஸில் பாட்டை போட்டுட்டு தான் வேலை செஞ்சு கொண்டு இருந்தேன் நான். அப்போ இந்த பாட்டுன்ற வரிகள் கொஞ்சம் பிடிச்சிருந்தா நான் உங்களுக்கு படித்து காட்டுறேன். சரியா? ஓகே, வெக்கமாக இருக்குது படிக்க. சமைச்சு சமைச்சு வேலை செஞ்சு இப்படியெல்லாம் பாட்டு படிக்க வந்து எங்களுக்கு டைம் போகிறது வந்து தெரியாது. சரியா? சரியா சுவேசன்? சுவேசன் என்ன செய்வேன், போனை வச்சுட்டு ஓட போ. சுவேசன் என்னென்ன தலையடி கூட வர போதண்டு. ஓகே, என்ன பாட்டு? தினம் நீ தேடும் வாழ்க்கை இல்லையே பாத்தீங்களா, இடையில இருந்து வருது. முதல்ல இருந்து இடையில இருந்தா வரும், அந்த வரி வருது இல்ல. என்னது? சோகத்தால் எதுதான் மாறிடும், கண்ணீர் விட்டால் செடி. அம்மா தாளம் போடுறீங்களா? அம்மா அங்க அம்மா சட்டிப்பான தாளம் போடுறா. நான் ஒரு பாட்டு படிப்பேன் மட்டும் டிஸ்டர்பன்ஸ்ல பாருங்க அம்மா செய்யற வேலையில. அம்மா மெதுவா நான் பாட்டு படிச்சு காட்ட போறேன். அப்புறம் என்ன குரல் நல்ல வடிவுல விளங்கினாலும் இந்த சத்தத்துக்கு கேட்காது. இந்த சொல்ல சொல்ல செய்யறா. சரியா?
நான் போய் சேர்றேன், நீங்கள் என்னதான் செய்யுங்க.
போங்க போங்க. சண்டே நாளைக்கு, இன்றைக்கு சாட்டர்டே கலாட்டா சமையல் இன்றைக்கு. சரியா? சரி. சோகத்தால் எதுதான் மாறிடும், கண்ணீர் விட்டா செடியா பூத்திடும், பேசாமல் வா வாழ்வே வாழ்ந்திடுவோம். மழைக்கு சி என்னடா பாட்டு தலைக்கு திருப்பி படிக்கிறேன். சோகத்தால் எதுதான், சோகத்தால் எதுதான் மாறிடும், கண்ணீர் விட்டா செடியா பூத்திடும், பேசாமல் வா வாழ்வே வாழ்ந்திருப்போம். தினம் நீ தேடும் வாழ்க்கை எங்கோ உன்னை தேடுமே, அது உனக்கான காலம் வந்தால் உன்னை சேருமே.
சுடரே சுடரே மறந்து போகாதே. அங்கால என்ன தெரியும்? அதான் அந்த வரி மட்டும் நல்ல வரி. என்ன உங்களுக்கு படிச்சு காட்டினேன் சரியா? அந்த வரியில அர்த்தங்களை பாருங்க. தினம் நீ தேடும் வாழ்க்கை எங்கோ உனை தேடுமேயா, அது உனக்கான காலம் வந்தால் அது உனை சேருமேயா. உண்மை வரிகள் சரியா? அன்றைக்கு உங்களுக்கு அந்த சனிக்கிழமை மண்டையில எதுவும் மடி வெட்டுவது தெரியலன்னு யோசிக்காதீங்க. சரி, மலை மண்டு மரக்கறியில வெட்டுவோம். வெட்டி போட்டு காட்டுறேன். இப்போ வெட்டி ஐயோ பாட்டு படிக்க வரேன். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாம் வெட்டி முடியத்தான் அம்மா வந்திருக்கா எனக்கு வீடியோ எடுக்கிறதுக்கு. வாங்க, இப்போ வந்து கறிமிளகா வெட்டுறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் கறிமிளகா பொடி வெட்டுறேன். இந்த ரெண்டில் பெருசில் வெட்டுவோம். சரி, கறிமிளகா எப்படி வெட்டுறேன். இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் தக்காளி பழம், வெங்காயம், பச்சை மிளகா எல்லாம் வெட்டிட்டோம். உருளைக்கிழங்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் நாலாக வெட்டி வச்சிருக்கிறேன், இறைச்சிக்கு வந்து பெருசாக போடுறதுக்கு. ஓகே, இதை கறிமிளகா வெட்டணும்னா மழை மணி கறியை வச்சு இறக்கலாம். ஓகே, வெட்டி. ஓகே, இப்போ என்ன செய்யணும்னு சொன்னால் நாங்கள் வந்து மழை மணி கறியை வச்சு இறக்குவோம். ஓகே, வாங்க. பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ ரெண்டு அடுப்புலையும் வந்து மழை மணி கறியை வச்சிருக்கோம். எல்லாமே செஞ்சுட்டோம். டக்குன்னு வச்சு இறக்குற மட்டும்தான் வேலை. பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு அடுப்பில் வந்து பால் கறியும் ஒரு அடுப்பில் வந்து கறிமிளகா பிரட்டலையும் டக்குன்னு வச்சிருப்போம். ஓகே, அடுப்பில் வந்து சட்டியை வச்சு நான் வந்து சூடாக்கி இருக்கிறேன். நல்லா வடிவாக சமைச்சு எடுப்போம். ஓகே, இப்போ என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் ரெண்டுக்கு முள்ளி மீன் போடுவோம், வெங்காயம். வாங்க கிட்ட வந்து காட்டணும். இது வெள்ளை கறிக்கு ரெண்டு பச்சை மிளகாய். கறி மிளகாய்க்கு நான் பெருசாக பச்சை மிளகாய் போடல.
அது
ரம்பை, ரெண்டுக்கும் சீரகம், போட்டு மிக்ஸ் பண்ணி விடுவோம். இந்த அளவு மிக்ஸ் பண்ணி விடுவோம்.
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இஞ்சால அடுப்பில் என்ன செய்யணும்னு சொன்னால் நான் இந்த போஞ்சியையும் கேரட்டையும் போடுவேன். போட்டதுக்காக நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். ஓகே, இது கொஞ்ச நேரம். ஓகே, இது கொஞ்ச நேரம் நல்லபடியாக கொஞ்சம் வதங்கி வரட்டும். இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் இதையும் வெங்காயம் பச்சை மிளகாயெல்லாம் வதங்கி கொண்டிருக்கு, கொஞ்சம் வதங்கட்டும். ஓகே, இதுக்கு என்ன செய்யணும்? இப்போ கருமிளகா போடுவோம். ஓகே, இதுவும் வதங்கட்டும். அப்படியே கிட்டான காட்டுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் போஞ்சிக்காய் வந்து கொஞ்சம் தான் எண்ணெயில் போட்டிருக்கேன். அப்படியே பார்த்தீங்கன்னா உப்பும் போட்டு மஞ்சள் தூள் விட்டு பால் வந்து போடுவேன், ரெண்டாவது பால். ஓகே, இது இந்த ரெண்டாவது பாலே நல்லா அப்படியே அவிஞ்சு வரும். ஓகே ஓகே ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் கறிமிளகா பார்ப்போம். பாருங்க, இந்த கறிமிளகா வந்து நல்லா வதங்கி கொண்டு வர கட்டத்தில் தக்காளி பழத்தை போடுவேன். போட்டு இதற்காக நல்லா மிக்ஸ் பண்ணுவேன். ஓகே, இதுக்கு கொஞ்சம் உப்பை போட்டு நாங்கள் வந்து மூடி விடுவோம்.
ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ சாதுவாக வந்து நாங்கள் கொஞ்சம் கட்டத்தூள் போடுவோம். நிறைய விட கொஞ்சம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய கறிமிளகாய் பிரட்டல் வந்து ரெடி ஆயிட்டு. ஓகே ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் சிக்கன் பொரிக்கிறதுக்கு வந்து மஞ்சள் தூள் போடுவோம். கொஞ்சமாக தூள், உப்பு,
யாருக்கு இந்த சிக்கன்
அஸ்மிதா அஸ்மிக்கும் ரித்திக்கும். இதை வந்து மிக்ஸ் பண்ணுவோம். அவையில் சின்ன பிள்ளைகள்ன்றபடியாக ஆக தூள் போடாமல் ஒரு அளவு கொஞ்சமாக தூள் போட்டு நீர் போட்டு இது அப்படியே ஒரு 10 நிமிஷம் அப்படியே ஊறட்டும். ஓகே, இல்லைன்னா பக்கத்தில் இருக்கு. ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டாவது பால் நல்லா அவிஞ்சு வந்துருக்கு. இப்போ என்ன செய்யணும்னு சொன்னால் நல்லா கட்டி பால், முதல் பால் வந்து விடுவோம். ஓகே, இது ஒரு கொதி கொதிக்கட்டும். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து சிக்கனை வந்து நல்ல வடிவாக மிக்ஸ் பண்ணி வைப்போம் குழம்புக்கு. வந்து கொஞ்சமாக மஞ்சள் தூள், இப்போ மல்லித்தூள், கொஞ்சம் சீரகத்தூள், அதே போல் தூள், உப்பு. போட்டுட்டு வந்து நல்லா மிக்ஸ் பண்ணுவோம்.
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா பால் கறி ரெடி ஆகிட்டு. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே வந்து நாங்கள் இறைச்சி கறி வைப்போம். அடுப்பு ஆன் பண்ணுவோம். சட்டி சூடாகட்டும். ஓகே, இங்கால இறைச்சி கறிக்கு வைப்போம். இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் இறைச்சியை வந்து பொரிப்போம் நாங்கள். அதுக்கு சட்டியை வச்சுட்டு எண்ணெய் விடுவோம். கொதிக்கட்டும். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுக்கு வந்து நான் ரெண்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய் வந்து போடுற இறைச்சி கறிக்கு. அதே போல் பார்த்தீங்கன்னு சொன்னால் இஞ்சி, உள்ளி, வெங்காயம், இறைச்சி கறிக்கு வந்து கொச்சி மிளகாய், பச்சை மிளகாய், ரம்பை, கருவேப்பிலை, அதோட வந்து சீரகம், பெரிய சீரகம் இறைச்சி கறிக்கு போட்டு நல்லா இருக்கும் மிக்ஸ் பண்ணிடுவோம். ஓகே, இது வந்து அதை வதங்கட்டும். இங்கே பார்த்தீங்கன்னா சொன்னால் எண்ணெய் கொதிச்சுட்டு வந்துட்டு இதில் வந்து நாங்கள் எங்களோட சிக்கனை போடுவோம். ஓகே, இப்போ என்ன செய்ய சொன்னால் நாங்கள் இந்த இறைச்சியை வந்து இதில் போடுவோம்.
ஓகே, அப்படியே இதோட கொஞ்சம் தண்ணியும் விடுவேன். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய சிக்கன் வந்து பொரிஞ்சிட்டு. ஓகே ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் சிக்கனையும் பொரிச்சிட்டேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் கறிமிளகா பிரட்டியாச்சு, பால் கறி ரெடி. மற்ற வந்து சிக்கனும் பொரிச்சிட்டோம். அடுத்து வந்து எங்களுடைய குழம்பு ரெடி ஆயினா. ஓகே ஓகே ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வந்து தக்காளி பழம் போடுவோம். அதே மாதிரி உருளைக்கிழங்கு போடுவோம். இப்போ உருளைக்கிழங்கு நல்ல பெரிய பெரிய துண்டாக தான் வெட்டி வச்சிருக்கு. அதே மாதிரி சிக்கனுமே வந்து நல்ல பெரிய பெரிய துண்டுகளாக தான் வந்து வெட்டி வச்சிருக்கிறேன். ஓகே ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் கறி சூப்பராக வந்து ரெடி ஆகிருக்கு. இதுக்கு வந்து நான் சரக்கு தூளும் வந்து போட்டேன். நான் சுயசன் வேறு லேட்டாக போயிட்டு அதனால் காட்டையில் இப்போ வந்து அடுப்பு ஆஃப் பண்ணணும். கொஞ்சம் தலை கொஞ்சம் தேசி குடி விட்டோம்னா கறி ரெடி. ஓகே ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய சாப்பாடு வந்து ரெடி ஆகிட்டு. பாப்போம் என்னென்ன சாப்பாடு வாங்க. ஓகே, இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் ரொம்ப கருவேப்பிலை போட்டு கீரிச்சம்பா அரிசி சோறு கொஞ்சம் மஞ்சள் போட்டு நாங்கள் வந்து காய்ச்சிருக்கிறோம். இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல பெருசு பெருசாக வெட்டி உருளைக்கிழங்கு நல்ல பெருசாக போட்டு இறைச்சி குழம்பு. இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் கறிமிளகா பிரட்டல். இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் போஞ்சிக்காய் கேரட் பால் கறி. ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் சமைச்ச சமையல் வந்து மூக்கு எடுத்து என் கணவருக்கு பசி வந்துட்டு என்று நான் சொல்லல, அவருக்கு நேரத்துக்கு பசி வந்துட்டு. ஓகே வாங்க நாங்கள் சாப்பிடுவோம் போட்டு. இதெல்லாம் சாப்பிடுவோம் பேசுனா, அதுக்கு தான் வந்து போட்டிருக்கிறேன். இந்த ரம்பையெல்லாம் சாப்பிடணும் கடிச்சு கடிச்சு. ஓகே, சேசனுக்கு உருளைக்கிழங்கு மட்டும் போடும். இறைச்சி நடா சதையா பார்ப்போமாட்டா. சேசனுக்கு சதை வருது இல்லை,
குழம்பா விடுங்க.
உருளைக்கிழங்கு வருது.
கறி மிளகா பிரட்டல், போஞ்சிக்காய் கேரட் பால் கறி. அப்படி இங்கால எனக்கு போடணும். பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் என் கணவருக்கு சின்ன கோப்பை, எனக்கு வந்து பெரிய கோப்பை. சரியா? ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் சாப்பாடு ரெடி ஆகிட்டு நாங்கள் வந்து இப்போ சாப்பிடுவோம்.
உருளைக்கிழங்கு அவியலை, உருளைக்கிழங்கு அவியலை.
ஐயா,
இவ்வளோ பெருசாக போட்டால் அவியுமா?
இந்த சமையலாக கூட சொல்லக்கூடாது சார். சரியா?
அப்போ என்ன செய்யறது? நீங்கள் சொல்லத்தானே
அது கொஞ்சம் அவிஞ்சிருக்கலாம்னு சொல்லணும். அது பெருசாக போடலாம் உருளைக்கிழங்கு, கொஞ்சம் அவிஞ்சிருக்கணும்.
அவிஞ்சிருக்கலாமும் அவியலை என்றும் சரிதானே?
இவ்வளோ பெருசாக போட்டால் அவியும் உருளைக்கிழங்கு அவியும். ஆனால் என்ன இது என்னது,
என்ன என்னது
கொஞ்சம் கொஞ்ச நேரம் கொஞ்சம் முதல் போட்டுக்கணும் உருளைக்கிழங்கு. சாப்பாடு எடுத்து வச்சுட்டு சொல்லியாச்சு உருளைக்கிழங்கு அவியால என்ன குறை என்ன நுரை எல்லாம் சொல்லுவோம். நடுவே நான் சாப்பிட்டு பார்த்துட்டு ம் ம் சொல்கிறேன். இப்போ அவர் வந்து உண்மையை தான் சொல்லுவார், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். என்ற உருளைக்கிழங்கு முதல் கையில் எடுத்தோடனே சொல்லிட்டார் உருளைக்கிழங்கு அவியலை கொஞ்சம் அவியலை தான் உருளைக்கிழங்கு.
மற்றெல்லாம் ஓகே.
ஓகே.
ரொம்ப கூட வணின்னு வந்துட்டோம் போல. ஏன்னா
ஏ
என்னங்க தான் ரொம்ப எல்லாம் கிடக்கு.
அது எல்லாத்துக்கும் ரொம்ப போட்டுருக்கான், கறிக்கு சோறுக்கு எல்லாத்துக்கும் வாசம் தூக்கலாக இருக்கட்டும். பார்த்தீங்கன்னா சாட்டர்டே சமையல் இன்றைக்கு. சாட்டர்டே சமையல் முடிஞ்சுது. வெள்ளைக்கறி போஞ்சியும் கேரட்டும் வெள்ளைக்கறி இறைச்சி கறி கறி மிளகா பிரட்டல் நல்லா இருக்கு. பேசுன மாதிரி உருளைக்கிழங்கு அவியலை, மற்றபடி எல்லாம் நல்லா தான் இருக்குது. இப்போ வந்து நாங்கள் சாப்பிடுவோம். என்ன
ம்
அங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஒரு வேலையில் நிற்கிறோம். அவையில் வந்து இனி தான் சாப்பிடுவீங்கன்னா நாங்கள் வந்து வீடியோ முடிச்சுக்கொள்ளணும்.
ம் வீடியோ முடித்துக்கொள்வோம்.
ஆ ஆ
சாப்பாடு பரவாயில்ல, சாப்பிட்லாம்.
ஆ ஆ
பசிக்கு
பசிக்கு சாப்பிடலாம்.
அப்படியெல்லாம் பரவாயில்ல, சாப்பிட்லாம்.
ஆ
அதெல்லாம் டேஸ்ட்டுன்னு சொல்லிடலாது, சாப்பிடலாம்.
எனக்கு நல்லா இருக்கு, நான் சமைச்சது. ஓகே.
அப்படிதான் இருக்கும் சரி. என்னண்டு அப்போ நான் செய்தால் எனக்கு நல்லா தான் இருக்கும்.
ஆ ஆ
நல்லா தான் இருக்குது, இல்லைன்னு இல்லை.
ம். சுபேசன் ஏதோ ஒரு சாப்பாடு, ஒரு நல்ல சப்பண்டு இருந்த சாப்பாடு நல்லா இருக்கான்னு சொன்னார் சுபேசன். கிட்டடியில் எங்கேயோ போய் எல்லாருமே சொன்னது உப்பு காரம் சாப்பாடு வந்து சரியில்லையா, அவர் வந்து சொல்கிற நல்ல டேஸ்ட்டாக இருந்தான் சாப்பாடு. நாங்கள் என்னதான் பிரட்டி உருட்டி கொடுத்து வச்சாலும் அது சப்பன் இருக்கும். சப்பண்டு ஆரம்பிச்சு கொடுத்தா அது டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே, அதான் கணவர் மேண்ட பிரச்சனைங்க. ஓகே, என்னன்னு சொன்னால் வீடியோ முடிச்சு கொடுமே.
ம்
வீடியோ முடியுங்க இன்றைக்கு.
ஐயோ, நீங்கள் சாப்பிட போகிறோம். பாய்.
ஓகே, அவருக்கு நான் என்ன சப்ஸ்கிரைப் பழக்கல, அதனால அவர் சொல்ல மாட்டார், அதனால நானே சொல்கிறேன். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலுக்கு
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இன்னொரு வீடியோ சந்திக்கும். நான் உங்கள் சஜி.
நான் சுபேசன். பாய்.
பாய்.